Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. இன்றைக்கி வந்து சூப்பர் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். அதுக்கு கொண்டக்கடலை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சா இது போல் நல்லா ஊறி வரும். இப்போ வந்து இதுலேருந்து தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில்
இப்படி ஓவர் நைட் நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்படி வந்து முளை கட்டி வரும். எல்லாமே முளை கட்டி வரணுன்றதுக்காக வெயிட் பண்ணதுனால இது ரெண்டாவது நாள் இப்படி பெருசாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே பாருங்கள், இன்னும் கூட சின்ன சின்னதாலாம் இப்போ தான் முளை கட்டி வர ஆரம்பிக்குது. ஆனால் போதும், நம்ம இப்படியே எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூடவே உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுந்து வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து ரொம்ப சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாம். இது போல் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி கொஞ்சம், பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. தேவைக்கு வெங்காயம். வெங்காயம் எவ்வளோ வேணாலும் சேருங்க. நீங்கள் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்டால் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இதை கொடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நார்மலாக செய்கிற வடையை விட இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணுங்கள். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வடை தட்டிக்கலாம். கருப்பு கொண்ட கடலை அவ்வளோ சத்துங்க. இப்போது சின்ன சின்ன உருண்டையாக உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சி அப்படியே வடை போல் தட்டிக்கோங்க. தட்டிட்டு நம்ம அப்படியே எண்ணெயில் போடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், கலரு, அந்த கொண்டக்கடலை தோல், உளுந்து எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, யாருமே லைக் பண்ண மாட்டீங்க. உங்கள் ஒரு லைக் எனக்கு அவ்வளோ முக்கியங்க. பாய்.